அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்பது இந்தியாவின் ஒரு பகுதி. வரலாற்று ரீதியாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் சமஸ்தானத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. 1947இல் நடந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானால் சட்ட விரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டது. எனவே இதனை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகிறது. 1992 சுதந்திர தின உரையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் என முழங்கினார் அன்றைய பிரதமர் PV Narasimha Rao. ஆனால் அதன்பின் அது குறித்து யாரும் வாய் திறக்கவில்லை. இந்த நிலையில்தான் கடந்த மே மாதத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது, அதனை மீட்டே தீர்வோம் என்றார் மத்திய உள்துறை அமைச்சர் Amit shah. இப்போது அதற்கான நேரம் நெருங்கிவிட்டதாகவே தோன்றுகிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்று வரும் ஐநா சபையின் 79வது பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jayshankar, உலகில் பல நாடுகள் தங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சூழ்நிலைகளால் பின்தங்கியுள்ளன. ஆனால் சில நாடுகள் தெரிந்தே பேரழிவை தேர்வு செய்கின்றன. அதற்கு சிறந்த உதாரணம் எங்களின் அண்டை நாடான பாகிஸ்தான். அவர்களின் உள்நாட்டு உற்பத்தியையும் ஏற்றுமதியையும் பயங்கரவாதத்தை பொறுத்தே அளவிட முடியும். மற்ற நாட்டுக்கு தீமை நடக்க வேண்டும் என நினைத்தவர்கள் அதே தீமை தங்கள் நாட்டை விழுங்குவதை பார்க்கின்றனர். இதுதான் கர்மா. மற்ற நாட்டின் நிலத்துக்கு ஆசைப்படும் இந்த செயலற்ற நாடு குறித்து உலக நாடுகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமயத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை நான் தெளிவாக கூறுகிறேன். பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய பயங்கரவாத கொள்கை ஒருபோதும் வெற்றி பெறாது. அவர்களின் செயல்களுக்கு நிச்சயம் விளைவுகளை சந்திப்பர். பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் பகுதியை விடுவிப்பது மட்டுமே இப்போது எங்களுக்கு இடையே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை என தெரிவித்திருக்கிறார். 75 வருட இந்திய சுதந்திர வரலாற்றில் இது என்றோ நடந்திருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கும் காங்கிரஸ் கட்சி இதை செய்யாமல் விட்டதில் வியப்பேதும் இல்லை. நல்ல வேளையாக காங்கிரஸ் ஆட்சி தூக்கி எறியப்பட்டது. நமது தேச தலைவர்களின் நோக்கம் நிறைவேற இப்போதே வேண்டிக் கொள்வோம். நன்றி.